உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நான் என்னுடைய வயல்வெளியில் நின்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய வயல்வெளியில் நின்று கொண்டிருக்கிறேன். நின்று கொண்டு இருக்கிறேன் என்றால் கருவேல மரங்கள் நீங்கள் பார்க்கக்கூடும். கருவேல மரங்கள் ஆங்காங்கே, கருவேல மரங்கள் ஆங்காங்கே எனது வயல் அருகாமையில் ஆங்காங்கே கருவேல மரங்கள் புதர் போல் மண்டி கிடக்கின்றது. கருவேல மரங்கள் இந்த புறமும் பார்க்கலாம், கருவேல மரங்கள் உள்ளது. கிழக்கு புறமும் பார்க்கலாம், கருவேல மரங்கள் உள்ளது. இதுபோன்று கருவேல மரங்களை நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால், நாம் நமது வயல்வெளிகளில் செல்லும் பொழுது குறிப்பாக நாம் நமது குடும்பத்தாருடன் ஒரு நால்வர் ஐவருடன் வயல்வெளியில் நன்றாக சுற்றி பார்க்க வேண்டும். அதுபோன்று சுற்றி பார்க்கும் பட்சத்தில் கருவேல மரங்கள் எப்படி நமது வயல்வெளிக்கு வருகிறது? நமது வயல்வெளி உள்ளது, கருவேல மரங்கள் தூரமாக இருக்கிறது, எப்படி நமது வயல்வெளிக்கு கருவேல மரங்கள் வருகிறது என்று நாம் யோசிக்க வேண்டும். நான் நிறையா யோசித்தேன். அதில் எனக்கு ஒரு இது கிடைத்தது என்னவென்றால், கருவேல மரங்கள் நமது வயல்வெளிக்கு எப்படி வருகிறது என்றால், மாடு ஆடு மாடு ஆடு மாடு என்ன செய்கிறது என்றால், கருவேல மரங்கள் அடர்த்தியாக உள்ளபுறம் மேய்ந்து கொண்டிருக்கும் ஆடு மாடு அங்கே தூரமாக மேய்ந்து கொண்டிருக்கிறது. ஆடு மாடு மேய்ந்து கொண்டிருக்கும் பொழுது கருவேல காய்களை உணவாக உண்டு கொண்டு விடுகிறது. உணவாக உண்டு விட்ட பொழுது என்ன செய்கிறது என்றால், ஆங்காங்கே சாணி போடுகிறது. ஆங்காங்கே கருவேல மரங்களை உணவாக உன்றுவிட்ட மாடு மற்றும் ஆடு சாணியாக போடுகிறது. ஆடு புழுக்கை என்பார்கள், போடுகிறது. ஆகையால் நாம் நமது வயல்வெளியில் சுற்றும் பொழுது குறைந்தது ஒரு வாரத்திற்காவது ஒரு முறை நமது வயல்வெளியை நாம் போய் சுற்றி பார்த்து ஆங்காங்கே தற்போது உங்களுக்கு காமிக்கிறேன், உலக மக்களாகிய உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். இது கருவேல மரங்கள். கருவேல மரங்களின் தெரிகிறதா? கருவேல மரங்கள்.
கருவேல விதை சாணி போட்டு இருக்கிறது அல்லவா, மாடு போட்ட சாணியில் கருவேல மரங்கள் செடிகளாக முளைத்து நிற்கின்றது தற்போது. இதை நாம் அடியோடு பீத்து விட வேண்டும். அடியோடு இதோட வேரை பாருங்கள் மக்களை, வேர் பாருங்கள் எவ்வளவு நீளமாக இருக்கிறது. இதை அடியோடு பீத்து விட வேண்டும். கருவேல மரங்களை அடியோடு பீத்து விட வேண்டும். வேரை அடியோடு பீத்து விட்டால் கருவேல மரங்கள் நமது வயல்வெளியில் முளைக்காது. ஆகையால் தான் நான் இந்த வீடியோவை உலக மக்களாகிய உங்களிடம் பதிவு செய்கிறேன். கருவேல மரங்கள் அடியோடு அழிக்கப்பட வேண்டும், வேரோடு அழிக்கப்பட வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்றால் வேரோடு அழிக்கப்பட வேண்டும். ஆகையால் தான் இந்த வீடியோவை உங்களிடம் பகிர்கிறேன். நீங்களே பாருங்கள். தற்போது இந்த சாணியில் மாடு போட்ட ஒரு சாணி, மாடு போட்ட ஒரு சாணியில் எத்தனை கருவேல மரங்களை நான் எடுத்திருக்கிறேன் இந்த ஒரு இதில் மட்டும். இது போன்ற எனது வயல்வெளியில் ஆங்காங்கே மாடு சாணி போட்டு உள்ளது. அங்கே எல்லாம் நான் எடுத்தேன், எடுத்துக்கொண்டும் இருக்கிறேன். இதிலெல்லாம் நான் எடுத்தேன். ஆகையால் தான் கூறுகிறேன், நாம் நமது வயலை கருவேல மரங்களிலிடமிருந்து பாதுகாக்க வேண்டுமென்றால் நாம் நமது வயலில் ஒரு சுற்று மேற்கொண்டு ஆங்காங்கே சாணி இருக்கும், அந்த சாணியில் கருவேல மரங்கள் முளைக்கும். இத்தகைய கருவேல மரங்கள் நிலத்தடி நீரை உறிஞ்சி கொள்ளும். இந்த வேறு நிலத்தடி நீரை உறிஞ்சி பெருமளவு வளர்ந்துவிடும், விவசாயத்திற்கு ஆபத்தானது. ஆகையால் இந்த கருவேல மரங்களை அடியோடு அகற்ற வேண்டும். அதற்கு இதுவும் ஒரு வழி. அடியோடு அகற்றுவதற்கு விளை நிலங்களில் நான் கூறும் வழியும் ஒன்றுதான். ஆகையால் தான் இந்த பதிவை உங்களிடம், உலக மக்களாகிய உங்களிடம் பதிவு நான் செய்ய விரும்புகிறேன். உலக மக்கள் அனைவரும் கவனிங்கள். கருவேல மரங்கள் எத்தனை எத்தனை ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. விளை நிலங்களில் வளர்ந்தால் என்ன ஆவது, எப்படி நாம் விளைவிப்பது? தற்போது நமது தென்னை மரங்களுக்கு, தென்னை மரக்கன்றுங்களுக்கு தண்ணீர் பாய்ந்து கொண்டிருக்கிறது. தென்னை மரக்கன்றுங்களுக்கு தண்ணீர் இந்த பைப் வழியாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் தான் கருவேல மரங்களை அடியோடு அகற்ற வேண்டும் என்பதே என்னுடைய பதிவு. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களுடன் பகிர விரும்புபவர் திருச்சி கா. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.